லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. ஒரு வாரம் பத்து நாள் ஷூட் நடக்குது, ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் நடக்குது. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் எவ்வளோனா செலவு பண்ணிக்கோங்க, அதை விட முக்கியம் pre wedding counselling. Watch my words, pre wedding counselling. என் அன்பார்ந்தவர்களே, ஒரு முக்கியமான சமுதாய பிரச்சனையை பற்றி பேச போகிறேன் அடுத்த சில எபிசோட்ஸில். நார்மலாக எஜுகேஷன் பற்றி நான் நிறைய வீடியோ போட்டுட்டு வரேன். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை ஒரு குடும்பத்தில் தான் படிக்குது, பள்ளிக்கூடம் போயிட்டு வருது. ஆனால் learning takes place in the house, teaching takes place in the school. So in order to convert teaching into learning, the child should have the right type of ambience in the house. Okay? So படிப்பு சொல்லிக் கொடுக்குறாங்க பள்ளிக்கூடத்தில், ஆனால் பாடம் கற்றுக்கிறது வீட்டில். டீச்சிங் அங்கே, லேர்னிங் இங்கே. வீட்டில் சரியான ஆம்பியன்ஸ் இருந்தால் தான் பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை வீட்டில் படிக்க முடியும். அடுத்த சில எபிசோட்ஸை நான் போடுறேன், கேர்ஃபுல்லாக பாருங்கள். நேற்றுக்கு தீபாவளி அன்று ஒரு இன்ட்ரெஸ்டிங் பட்டிமன்றம் நடக்குது ஒரு பாப்புலர் டிவி சேனலில். அதில் காதல் கல்யாணம் சிறந்ததா அல்லது அரேஞ்ச்டு மேரேஜ் சிறந்ததா என்று ஒரு பட்டிமன்றம் நல்லா பேசினாங்க. கடைசியில் நடுவர் ஒரு நல்ல ஒரு முடிவும் கொடுக்குறாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், whether love marriage or arrange marriage அது இருக்கட்டும். ஆனால் அதை விட முக்கியம் how long the marriage is going to last, that's very very important. எத்தனை வருடங்கள் இந்த மேரேஜ் நிலச்சி நிற்க போகுதுன்றது தான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதை பற்றி தான் அடுத்த சில எபிசோடில் நான் பேச போகிறேன். அண்மையில் பீச்சுக்கு போயிருந்தேன் காலையில் ஏர்லி மார்னிங். அப்போது நிறைய ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் எவ்வளோ தூரம் நம்ம அட்வான்ஸ் ஆகிட்டு பாருங்கள். லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. ஒரு வாரம் பத்து நாள் ஷூட் நடக்குது, ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் நடக்குது. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் எவ்வளோனா செலவு பண்ணிக்கோங்க, அதை விட முக்கியம் pre wedding counselling. Watch my words, pre wedding counselling.
அண்மை காலங்களில் சிங்கிள் பேரண்ட்ன்றது ரொம்ப நார்மலாக ஆயிடுது. நானும் ராதாவும் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் பள்ளிக்கூடம் நடத்திட்டு வரோம். சிங்கிள் பேரண்ட்டு இப்போ தான் அதிகமாக நம்ம கேள்விப்படுறோம். அண்மை காலங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் சில பிரச்சனைகளை பேப்பரில் படிச்சுட்டே வரோம். ஒரு நாள் மகளிர் கோர்ட்டுக்கோ ஃபேமிலி கோர்ட்டுக்கோ போய் உட்காருங்க, ஆஸ் அ விசிட்டர் போய் உட்காருங்க, உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குது என்று. அதை பற்றி சில எபிசோட்ஸ் நான் கவர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி டைவோர்ஸ், விவாகரத்து என்று ஒரு பிரச்சனை இன்றைக்கு பல இடங்கள் அதிகமாக பேசப்படுகிறது. நாலு காரணங்கள் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் எதனால் இந்த number of divorce is going up. Point number one, changing social norms. சமுதாயத்தில் ஒரு காலத்தில் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொல்லி ஒரு முறை கல்யாணம் பண்ணியாச்சுன்னா நீங்கள் வாழ்ந்து காமிக்கணும், ஒருத்தருக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் என்ற நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு சரிப்பட்டு வரலன்னா விட்டுற வேண்டித்தானே என்ற அளவில் இன்றைக்கி சொசைட்டி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது ரைட்டாக தப்பான்னு சொல்ல விரும்பலை. I'm only giving the reasons because divorce is not anymore a taboo in a family. ரெண்டாவது, விமன்ஸ் எம்பவர்மெண்ட். பெண்கள் தங்களுக்கு சில உரிமைகள் இருக்குது அப்படின்னு நியாயமாக விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அது கரெக்டு கூட. அதனால் முன்ன போல பெண்களை அடக்கி வைப்பதோ அடக்கி ஆள்வதோ அவர்கள் விரும்புவதில்லை. This is empowerment. மூணாவது, there is a greater legal awareness. சட்டப்பூர்வமாக தங்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதிகளை சந்திக்க பெண்கள் தயாராகிட்டாங்க. இதில் டைவர்ஸ்க்கு மாத்திரம் இந்த பிரச்சனை சொல்லலை. Anything violence against women, dowry கேட்கறது, மட்டமாக பேசுறது, சமுதாயத்தில் அவங்களை துச்சமாக பேசுறது. So ladies have become aware of the legal situation today. நாலாவது, decline in joint family system. முன்னெல்லாம் பெற்றோர்கள் இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, இவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை வரும்போது அவங்க அந்த ஃபேமிலியில் கவுன்சிலிங் பண்ணி சேர்த்து வைப்பாங்க. இன்றைக்கி அது இல்லை. அது ஒரு காரணம். ஸோ இந்த நான்கு காரணங்கள் காரணமாக இன்றைக்கு பிரச்சனைகள் அதிகமாக வந்துட்டுருக்கு. அப்போ என்ன செய்யலாம்? சுருக்கமாக வந்து ரெண்டு மூணு நிமிஷத்தில் முடிக்கிறேன் நான். என்ன செய்யலாம்னா, எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். என்னுடைய மென்டரிங் செஷனில் கப்புள்ஸ் வராங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசணும் இன்னும் கேட்டிங்கன்னா, இந்த ப்ரீ வெட்டிங் கவுன்சிலிங் சொன்னல, அதுலேயே இவங்களுக்கு கம்யூனிகேஷன் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏனென்றால் இவங்க லவ் பண்ணுறாங்க அப்படின்னா தங்களை பற்றி நல்ல விஷயங்கள் தான் தெரியப்படுத்திப்பாங்க அடுத்தவங்களுக்கு. தங்களை பற்றி இருக்க டார்க் சைடு சொல்ல மாட்டாங்க. So communication, pre wedding therapy is required, pre wedding counselling is required. அதில் ஒருத்தரை பற்றி ஒருத்தரை புரிஞ்சுக்கணும். ஒரு SWOT analysis, strength, weakness, opportunities, threat.
அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க வைக்கணும். அது அரேஞ்ச்டு மேரேஜ் இருந்தாலும் சரி, லவ் மேரேஜ் இருந்தாலும் சரி. மூணாவது, குவாலிட்டி ஆஃப் டைம் டுகெதர். இன்றைக்கி சோஷியல் மீடியா வந்த உடனே ஃபேமிலி டைமே கிடையாது. இது ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே we should increase the family time of the couple. நாலாவது, மேனேஜிங் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். எதிர்பார்ப்புகள் அதிகமாக போயிட்டே இருக்குது. How to manage expectation, அதை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அஞ்சாவது, மியூச்சுவல் ரெஸ்பெக்ட். ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கறதுக்கு நம்ம அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். Last but not the least, emotional intelligent training is required. உணர்ச்சி பூர்வமாக பயிற்சி அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த பாயிண்ட்டு மையமாக வச்சு அடுத்த சில எபிசோட் பண்ண போகிறேன். இந்த எபிசோடை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை சர்க்குலேட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தானே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. அந்த நம்பரில் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏதாவது இருந்ததானால் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. வானமே எல்லை அறக்கட்டளையின் சார்பாக எங்களால் ஆன அறிவுரைகளை கூறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.